இந்த மாதிரி வெண்டைக்காய் கத்தரிக்காய் இருந்தால் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. கத்தரிக்காய் வெண்டைக்காய் சாப்பிடாத குழந்தைகள் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். குறைவான பொருட்களை வச்சு ரொம்பவுமே ஹெல்த்தியாக இந்த ஸ்நாக்ஸை வந்து ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளவு மொறு மொறுப்பாக இருக்கும். ஒன்றை சாப்பிட்டு காரணம் பாருங்கள் எந்த அளவுக்கு மொறு மொறுப்பாக இருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி மொறு மொறுப்பாக செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் தேவையில்லங்காமல் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்தரிக்காய் வெண்டிக்காய் ரெண்டையுமே நல்லா கழுவி துரைச்சதுக்கு பிறகு நீள வாக்கில் இதை மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். எடுத்தது பிறகு கொஞ்சமாக நச்சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு பிறகு நாம் இதுக்கு தேவையான மசாலாக்களை சேர்க்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு தனித்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனித்தூள் சேர்த்திருக்கேன். குழந்தைகளுக்கு எங்கே கூட கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திருக்கேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு பிறகு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கோர்ன்ஃப்ளா சேர்த்திருக்கேன். இந்த கோர்ன்ஃப்ளா கடலை மாவு சேர்த்து செய்யக்குள்ள நல்ல கிறிஸ்பியாக வரும். இப்போ இதிலே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடலை மாவு இல்லாட்டி அரிசி மாவு கூட சேர்த்து ஃப்ரை பண்ணலாம். இப்போ இதெல்லாமே சேர்த்ததுக்கு பிறகு ஒரு முட்டையை உடைச்சி சேர்த்துக்கோங்க. முட்டையை உடைச்சி ஊற்றினதுக்கு பிறகு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். இதுக்கு நாம் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க போகிறதில்ல. முட்டையிலேயே எல்லா மசாலாவுமே கோட்டாய் வார மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி கையாலேயே நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. உண்மையிலே இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நாம் இதில் நிறைய வெஜிடபிள் விரும்பினதை சேர்த்து செய்யலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் சாப்பாட்டுக்கு கூட சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாமே கோட் பண்ணதுக்கு பிறகு நாம் ஃப்ரை பண்ணலாம். இதை மாதிரி ஒரு பொரிக்கிற அகலமான கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து நான் ஒன்று ஒன்றா பொரிக்காமல் இதை மாதிரி ரெண்டு மூணுன்னு சேர்த்து இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் இதை கட்லெட் ஷேப்பில் கூட செஞ்சு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளுக்கு நல்லா வெந்து வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்திருக்கு.
இதை நாம் எண்ணெயை நல்லா வடிய வச்சு இறக்கி எடுக்கலாம். இது கொஞ்சம் கூட உங்களுக்கு எண்ணெய் குடிக்காது, நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ இது எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணது பிறகு இதை மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லை. ரொம்பவுமே ஹெல்த்தியாக முட்டை வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் நான் மண்டை பார்த்தது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு சொல்லி நம்புகிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.